ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக எங்களுக்கு அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு சனிக்கிழமை நான் சொல்றேன், பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை ராசி பலன்களை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா சில பேர் வந்து வெள்ளிக்கிழமையே பத்தாம் தேதி இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. நமது வீடியோ ஒரு நாளுக்கு முன்னதாகவே பதிவிட்டு வருகிறோம். ஸோ இது சனிக்கிழமைக்கான ராசி பலன்கள். ஒருவேளை வெள்ளிக்கிழமை ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட ஹோம் பேஜுக்கு போனீங்கன்னா அதுல லிங்க் வந்து இருக்கும். மேலும் ஐ பட்டனையும் நான் கொடுத்துருக்கேன், அதுலேயும் நீங்க செக் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசி பலன்களை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்க ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. உங்களுடைய அனைவருடைய ஆதரவும் எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சந்தாதாரராக மாறாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. நமது ராசிக்கு ஸ்பெஷலான ராசி பலன்களுக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினொன்னாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் குரு பார்வையில ராசி இருக்குதுங்க. மேலும் ராசி அதிபதியும் குரு பார்வை பெறுவது நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது மற்றும் சந்திரன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மதியம் ஒன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு அப்புறமா ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைந்து குரு பார்வை பெறுகிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் பிளான் படி எல்லா வேலையிலும் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இறை வழிபாடுகள், தெய்வீக நம்பிக்கை உங்களுக்கு கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பெரிய எழுச்சி, ஏற்கனவே இருந்த தோல்வியிலிருந்து நீங்கள் மீண்டு எழக்கூடிய பெரிய எழுச்சி மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. தோல்வியிலிருந்து நீங்க கண்டிப்பாக மீண்டெழுந்து கடந்த கால கசப்புகளை எல்லாம் நீங்க மறக்கடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சில சில வெற்றிகரமான சூழ்நிலைகள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன ஆறுதல் வெற்றிகள் கிடைக்கிறது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி பண்ணுங்க. உங்க பிளான் படி எல்லாமே சக்சஸாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. சில விஷயங்களை இழுபறியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுக்காக நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. கடந்த கால சில மோசமான முடிவுகள் நீங்கள் எடுத்ததுனால இப்ப கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தா அதையெல்லாம் நீங்க மறந்துட்டு இப்போ நிகழ்காலத்துக்கு நீங்க வந்துடுறது நல்லதுங்க. கடந்த காலத்தை யோசிச்சீங்கன்னா குழப்பங்கள் தான் மிஞ்சும். அதனால கடந்த காலத்தை பத்தி இன்னைக்கு நீங்க யோசிக்கவே கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க.
மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய சேமிப்பை எப்படியெல்லாம் உயர்த்தலாம் அப்படின்ட்டு அதிகமான நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நாள். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பண வரவுகள் தாராளமாக உங்களுக்கு வந்து சேருங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகும். இன்றைய தினம் குறுகிய தூர பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக நல்ல உற்சாகமான புத்துணர்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் தொலைதூர, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல அனுகூலம் உண்டுங்க. வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. உங்க குடும்பத்துல இனிமையான நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையை மிக மிக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்படும். வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை, மற்ற தொல்லைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நிம்மதியான ஒரு நாளாக அமைங்க. தொல்லைகள் தீரக்கூடிய ஒரு நாள். குறிப்பாக கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை சிக்கி தவித்தவங்களுக்கு இன்னைக்கு அதுல இருந்து நீங்கள் விடுதலை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நல்ல திருப்பங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சின்ன சின்ன சிற்றின்ப விஷயங்கள்ல உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. உங்களுக்கு ஏதாவது சொத்துக்கள் பிரிக்கணும், பாக பிரிவினை செய்யணும்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட்டு அந்த பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இனி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுங்க. அன்பான புன்னகை இந்த தினம் உங்களுக்கு நிறைய வேலைகளை சாதகமாக மாற்றி தரும். அதனால காதல் வாழ்க்கையில புன்னகை நீங்கள் கண்டிப்பாக மறந்துடாதீங்க. புன்னகை செய்து உங்களது காதலரை நீங்கள் வரவேற்றிடுங்கள். பிரகாசமான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா தனிமை விரும்பியாக நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனா தனிமையா இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் உங்க மனசுல தோன்றலாம். அதனால நீங்க மக்களிடமிருந்து தனிமையாக இருக்காதீங்க. சிறந்த அனுபவம் வாய்ந்த நபர்கள் கூட நீங்க இருக்கிறது நல்லதுங்க. உங்க வீட்டு பெரியவர்கள் கூட உட்கார்ந்து பேசி சில நல்ல ஐடியாக்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதுல நீங்க ஈடுபடலாம். இந்த தினம் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அதை சமாளிக்கணுங்கிறது ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு மெச்சூரிட்டி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எனவே நிறைய காரியங்களை திட்டமிட்டு பண்ணுங்க. நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை மிகுந்து காணப்படுறதுனால வெற்றிகள் உண்டு. எழுத்து தொடர்பான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு, இலக்கியம் தொடர்பான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாளாக அமையுங்க. எனவே எழுத்து சார்ந்த பணிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையும். குறுகிய தூர பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல புத்துணர்வு அதன் மூலமாக ஏற்படுங்க. எப்படிங்க டிராவல் மூலமா டயர்டு தானே ஆகும்னு சொல்லலாம். ஆனா டிராவல் மூலமா டயர்ட் ஆனாலும் உங்களுக்கு மனது வந்து புத்துணர்ச்சியாக இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து நீங்க பயன்படுத்தணுங்க. சாதக பாதகங்களை ஆராய்ந்து தான் நீங்க பேசணும். ஸோ கருத்துக்களை வெளியிடும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. தபால் மூலமாக அல்லது தொலைபேசி மூலமாக சில நல்ல தகவல் வந்து சேர்றதுனால அந்த நல்ல தகவல் மூலமாக குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்திற்கும் உங்களுக்கும் சந்தோஷம் தரக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாடு தொடர்புகள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. உங்க குடும்பத்துல இனிய சம்பவங்கள் நடைபெறும். அற்புதமான குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள்ல நம்பிக்கை கூடும். இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆரோக்கியமான ஒரு நாள்கள். கடன் பிரச்சனைகள் தீரும். தொல்லைகள் விலகும். தரம் வாழ்க்கையில உயரக்கூடிய ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக மீன் பார்க்கும்போது இன்றைய தினம் நம்ம சிம்மராசி என்பதற்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக நீங்கள் இரண்டு கலர் பயன்படுத்தலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டு கலர். ஸோ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன், ஏழாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். நம்பர் செவன் வந்து இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் திட்டப்படி எல்லாமே நடக்கக்கூடிய பிளான் படி உங்களுக்கு நடக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. உங்கள் வேலையாட்கள், அலுவலக பணிகள் அல்லது உங்களது கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்குங்க. வியாபாரத்தில் அந்த மாதிரி சிறந்த சூழ்நிலை அமைங்க. உங்கள் வேலையாட்களிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பிளான் படி எல்லாமே நடக்கக்கூடிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாள் இன்றைய தினம். கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. குறிப்பாக பாக பிரிவினை, சொத்து பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல உங்க பங்கு என்ன அப்படின்றத நீங்க எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிற்றின்ப விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு மற்றும் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்குங்க. உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுபவங்கள் மிகுந்த நாளுங்க. இன்றைய தினம் புத்துணர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பெருகுங்க. அதுக்கு நீங்க சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். நல்ல இனிமையான சம்பவங்கள் நடந்து உங்களுக்கு புத்துணர்ச்சி பெறக்கூடிய உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பண வரவுகளும் தாராளமாக கைக்கு கிடைக்கும். எனவே மிகச்சிறந்த ஒரு நாள்ங்க. அனுபவம் கிடைக்கும், பண வரவுகள் கிடைக்கும். உற்சாகமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.